அதாவதுமா விழுப்புரம் கூவாகம் அப்படின்ற அந்த ஃபெஸ்டிவலில் வந்து சென்னை நாயக்கங்க பண்ணக்கூடிய அமக்கலங்களும் கூத்தடிக்கிறதும், இந்த கூவாக்கம் கோவிலை கூத்தாண்டவர் கோவிலை பேரை சொல்லி இவங்க சென்னையில் பண்ணக்கூடிய வசூல்களும் மிக பயங்கரமானது. ஒரு மாடல்ஸுங்களை ரெடி பண்ணி அவங்கள நடக்க விடுறது, சாங் போடுறது, லைட் செட்டிங் இதெல்லாம் பண்றதுக்கு, அப்புறம் வின்னர்ஸ்க்கு வந்து prize, first prize, second prize, third prize கொடுக்குது. இதுக்குமே இங்க சென்னையில இருந்து விழுப்புரம் போயிட்டு வரக்கூடிய போக்குவரத்து செலவு, ஸோ இதுக்கே கரெக்டா இருந்துச்சு. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்ப இந்த அமைப்புகள்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணதை மத்த இந்த நாயக்குகள் என்ன பண்றாங்க, நாயக்குகளும் சிலர்லாம் அமைப்புகள் வச்சிருக்காங்க இல்லையா, கொள்ளக்கார கூட்டங்க. இவங்கெல்லாம் ஒரு கால் முன்னெடுத்து வைக்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சியை பண்ண போறாங்கன்னா அதுல இருந்து எவ்வளவு கொள்ள அடிக்கலாம், அதுல இருந்து நமக்கு எவ்வளவு வரும் அப்படின்றத பார்த்துதான் இவங்க எது வேணாலுமே பண்ணுவாங்க. நீங்க தான் உங்களோட பெருமைக்கு நாங்க சென்னையில இருந்து வந்தோம், நாங்க ஸ்டேஜ் போட்டோம், நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம், உங்களோட பெருமைக்கும் நீங்க நகை நட்டு போட்டுக்கின்னு அங்க போய் ஃப்ரண்ட் சேர்ல உட்காந்துக்கின்னு வரக்கூடிய சினிமா ஆக்டருங்களை வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு அவங்க முன்னாடி போய் மினிக்கின்னு போய் நிக்கிறதுக்கும் உண்மையான வின்னருக்கு அங்க பரிசு கிடையாது. முன்னாடியே இங்க எல்லாமே பேசி வைக்கப்பட்டது. அதுக்கும் ஒரு அமௌண்ட்.
கடந்த காலங்கள்ல வின் பண்ண யாருமே இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லலையே மேம், ஒரு தலைபட்சமா அவங்க பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது இப்படி ஒரு குற்றச்சாட்டு நீங்க பேட்டி எடுத்திருக்கீங்களா? நீங்க பேட்டி எடுக்கிறீங்கன்னா யார்கிட்ட எடுப்பீங்க?
வின் பண்ணவங்க.
வீண் பண்ணுங்க கிட்ட தான் எடுப்பீங்க. பண்ணாதவங்க கிட்ட எல்லாம் போய் நீங்க பேட்டி எடுத்தீங்களா? உங்களுக்கு முதலாவது நிதி, இந்த 21 பேருக்கு நிதி தேவையே கிடையாது. நீங்க கொடுக்கலாம் அடுத்தவங்களுக்கு நிதி, அந்த மாதிரியான நிதியில தான் நீங்க இருக்கிறீங்க, சரியா? பணம் பாருங்க, பணத்திலேயே நடப்பாங்க, பணத்திலேயே உட்காருவாங்க, பண மழை கொட்டும், பண மாலை, பண கிரீடம் எல்லாமே எல்லா மக்களுக்குமே தெரியும்.
YouTamil நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை போராளி திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
கூவாகம் இந்த கூத்தாண்டவர் கோவில் திருவிழா குறித்து நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். அதுல நடக்கக்கூடிய குற்ற செயல்கள் குறித்தும் நம்ம வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த குற்ற செயல்கள் எல்லாம் வந்து தடுக்கிற முயற்சிகள் எதுவுமே எடுக்காம இதுக்கு வந்து நிதி அரசாங்க தரப்புல இருந்து எது கொடுக்கப்படுதாவும் ஒரு சில தகவல்கள் வருது. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த ஜமாத்ல நடக்கக்கூடிய இந்த தலைவி சிஸ்டம், இந்த நாயக் சிஸ்டம் குறித்தும் நம்ம வந்து நிறைய தகவல்களை அவங்க பண்ற குற்ற செயல்கள் குறித்து வெளிக்கொண்டுட்டு வரோம். அவங்க கிட்டேயே வந்து அந்த நிதி வந்து தரப்படுறதாவும் சில தகவல் வருது. அது குறித்த பின்னணி என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
அதாவதுமா விழுப்புரம் கூவாகம் அப்படின்ற அந்த ஃபெஸ்டிவலில் வந்து சென்னை நாயக்கங்க பண்ணக்கூடிய அமக்கலங்களும் கூத்தடிக்கிறதும், இந்த கூவாக்கம் கோவிலை, கூத்தாண்டவர் கோவிலை பேரை சொல்லி இவங்க சென்னையில பண்ணக்கூடிய வசூல்களும் மிக பயங்கரமானது. புரியுதுங்களா? விழுப்புரம் கூவாக்கம் கோயிலை சுற்றி அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து அந்த கோவில் நிர்வாகிகள், அந்த கோவிலை சம்மந்தப்பட்டவங்க, அந்த ஊர் மக்கள், சுத்துப்பட்டு இருக்கிற கூடிய ஊர் மக்கள் பண்ணக்கூடிய ஒரு திருவிழா. சரிங்களா? அதில் வந்து நம்ம திருநங்கைகள் நிறைய பேர் போகிறோம் வரோம், அந்த அந்த ஊரில் தாலி கட்டுறோம், தாலி இறங்க சில சடங்குகள்லாம் நம்ம பண்ணுறோன்றதுனால சில அமைப்புகள் வந்து ஒரு நேரத்தில் கவர்மெண்ட்ல சில டொனேஷன் வந்து முதல்வர் கிட்ட இருந்தோ சில அரசியல்வாதிங்க கிட்ட இருந்தோ வாங்கி ஒரு சின்ன சின்ன ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து வருஷம் வருஷம் நான் கூட இருந்திருக்கிறேன். வருஷம் வருஷம் மிஸ் கூவாக்கம் 22 2022 25 அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் ஷோ இந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருந்துச்சு. ஏன்னா யாரும் யாரும் கொள்ளடிக்க முடியாது. ஏன்னா அப்போ வந்து குறுகிய அமௌண்ட்டு, கொஞ்சமான அமௌண்ட்டு தான் இவங்க கைக்குள்ளே இருந்தது. அதை வச்சு இவங்க வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு மாடல்ஸுங்களை ரெடி பண்ணி அவங்கள நடக்க விடுறது, சாங் போடுறது, லைட் செட்டிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கு. அப்புறம் வின்னர்ஸ்க்கு வந்து prize, first prize, second prize, third prize கொடுக்குது. இதுக்கும் இதுக்குமே இங்கேருந்து சென்னையிலேருந்து விழுப்புரம் போயிட்டு வரக்கூடிய போக்குவரத்து செலவு, ஸோ இதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ இந்த அமைப்புகள்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணதை மற்ற இந்த நாயக்குகள் என்ன பண்றாங்க, நாயக்குகளும் சிலர்லாம் அமைப்புகள் வச்சிருக்காங்க இல்லையா, கொள்ளக்கார கூட்டங்க. அந்த கொள்ளக்கார கூட்டங்கள்லாம் வந்து இந்த ஷோவெல்லாம் முன் வச்சு சில அரசியல்வாதிகள் கிட்டயும் சில தனியார் நிறுவனங்கள் கிட்டயும் அங்கேயும் இங்கேயும் காட்டி அங்க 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 குறைஞ்சபட்சம் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், லட்சக்கணக்கில் தான் வாங்குது. இந்த கூத்தாண்டவர் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த ஷோவை காட்டி இதை லட்சக்கணக்கில் வாங்கிட்டு மொத்தமே ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு லைட் செட்டிங் பண்ணி, அங்கே செலவே இதுதாம்மா, வேற எதுவுமே கிடையாது. ஸ்டேஜ் போட்டு லைட் செட்டிங் அது இதுன்னு பண்ணி கேட்வாக், ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமு இது எல்லாமே பண்ணுறது பண்ணி ஏதோ குறைஞ்ச அமௌண்ட்டை செலவு பண்ணிட்டு மொத்த அமௌண்ட்டை சுட்டிக்குது.
எவ்வளோ அந்த மாதிரி
இது வந்து நான் அமைப்புகளை வந்து நான் யாரையுமே சொல்லலை, இந்த நாயக்கு சிஸ்டம்ல நடக்குது. கேளுங்க, நீங்க எதை கேட்டீங்க,
எவ்வளோ அமௌண்ட் வந்து அந்த மாதிரி சுருட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க, சொல்ல வரேன்.
எவ்வளவு அமௌண்ட் இவங்க கலெக்ட் பண்றாங்களோ, இப்போ ஒரு 100% ஒரு 10% செலவு பண்ணிட்டு 90% இவங்க சுருட்டிப்பாங்க. அதுதான் உண்மை. இப்ப கூட பாருங்க, நேத்து ஒரு அமைப்புல வந்து ஒரு மீட்டிங், கூவாக்கம் ஃபெஸ்டிவலை பத்தி ஒரு மீட்டிங் போட்டு ஒவ்வொரு நாயக்குங்களும் வந்து 15,000 ரூபாய் கொடுக்கணுமா இந்த கூவாக்கம் கூத்தாண்டவர் கோவில்ல ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்றதுக்கு. அங்க மிஸ் கூவாக்கம், அப்போ சிறந்த ஸ்டீல் அவார்டு இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாயக்கங்களும் 15,000 15,000. அப்புறம் அந்த நாயக் சிஸ்டம்குள்ள இருக்கிறவங்க ஒரு ஒருத்தர் 5,000 5,000 கொடுக்கணும். இது இல்லாம சில தனியார் நிறுவனங்கள்ல போயிட்டு அமௌண்ட்டு அது இல்லாம இப்போ நம்ம கவர்மெண்ட்லயே வந்துட்டு நம்ம முதல்வர் ஐயா அவர்கிட்ட போயிட்டு வருஷம் வருஷம் இவங்க ஏதோ ஒரு அமௌண்ட் 3 லட்சமோ 5 லட்சம் ஏதோ சம்திங் வாங்குறாங்க. இந்த வாட்டியும் வந்து அந்த அமௌண்ட்டு கேட்டு இது பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு இந்த அமௌண்ட்டுகளெல்லாம் வந்து இவங்க எங்க வைப்பாங்க சொல்லுங்க? இவங்கன்னா நல்லவங்களா? ஐயோ நான் இவ்வளவு வாங்கினேன், அதெல்லாம் அப்படியே செலவு பண்ணேன், என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, என் கை காசை தான் நான் போட்டு எல்லாமே பண்ணிட்டு வந்தேன்னு சொல்றதுக்கு இவங்கெல்லாம் ஒரு கால் முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியை பண்ண போறாங்கன்னா அதுல இருந்து எவ்வளவு கொள்ளை அடிக்கலாம், அதுல இருந்து நமக்கு எவ்வளவு வரும் அப்படின்றத பார்த்துதான் இவங்க எது வேணாலுமே பண்ணுவாங்க, பண்ணக்கூடியவங்க. நான் இவங்களுக்கு யார் யார் பணம் தனியார் நிறுவனம் கொடுக்குது, கவர்மெண்ட்டு கொடுக்குது, இவங்களுக்குள்ள ஃபண்டிங் ஏஜென்சி இவங்க இந்த அவங்களும் கொடுக்குறாங்க. நாயக்குங்கள மற்ற நாயக்கங்களும் ஆளுக்கு 15,000 ரூபாய் போடணும், அதுல உறுப்பினரா இருக்கிறவங்க ஆளுக்கு 5,000 போடணும். இது போல இவ்வளவு பணமும் எங்கம்மா போகுது அந்த ஒரு கோயில்? நீங்க அப்படி பண்ணல, நாங்க யாரு அழுதா? அந்த ஊருக்காரங்க தேம்பி தேம்பி அழுதாங்களா? ஐயோ இங்க பேஷன் ஷோ நடக்கலையே, இங்க டான்ஸ் நடக்கலையே, சென்னையோட திருநங்கைகள் வரலையேன்னு யாருன்னா அழுதாங்களா? ஒண்ணுமே கிடையாது. நீங்க பண்ணாலும் பண்ணலனாலும் அந்த ஊர்க்காரங்க என்ன பண்ண போறாங்களோ அது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க. அந்த கோவிலுக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே நடக்கத்தான் போகுது. நீங்க தான் உங்களோட பெருமைக்கு நாங்க சென்னையில இருந்து வந்தோம், நாங்க ஸ்டேஜ் போட்டோம், நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம், உங்களோட பெருமைக்கும் நீங்க நகை நட்டு போட்டுக்கின்னு அங்க போய் ஃப்ரண்ட் சேர்ல உட்காந்துக்கின்னு வரக்கூடிய சினிமா ஆக்டருங்களை வந்து சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு அவங்க முன்னாடி போய் மினிக்கின்னு போய் நிக்கிறதுக்கும், அவங்களுக்கு மாலை போட்டு போஸ்ட் எடுத்து ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாலையும் போடுறதுக்கும், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க அவார்டு கொடுக்கறதுக்கும், இதுக்கு தான் அங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் கூட பாத்தீங்கன்னா first prize, second prize, third ப்ரைஸ்லாம் கூட உண்மையான அந்த சென்னை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நான் சொல்றேன், மற்ற மாவட்டங்களை நான் சொல்லலை, சென்னையில சொல்றேன். உண்மையான வின்னருக்கு அங்க பரிசு கிடையாது. முன்னாடியே இங்க எல்லாமே பேசி வைக்கப்பட்டது. அதுக்கும் ஒரு அமௌண்ட்.
கடந்த காலங்கள்ல வின் பண்ண யாருமே இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லலையே மேம், ஒரு தலைபட்சமா அவங்க பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது இப்படி ஒரு குற்றச்சாட்டு நீங்க பேட்டி எடுத்திருக்கீங்களா? நீங்க பேட்டி எடுக்கிறீங்கன்னா யார்கிட்ட எடுப்பீங்க?
வின் பண்ணவங்க
வீண் பண்ணுவங்க கிட்ட தான் எடுப்பீங்க. பண்ணாதவங்க கிட்ட எல்லாம் போய் நீங்க பேட்டி எடுத்தீங்களா? நீங்களாம் இந்த ஷோல கலந்துட்டீங்களே, இப்ப நீங்க வீண் பண்ணலையே, உங்களுக்கு ஏதாவது ஒரு மன வருத்தம் இருக்கான்னு கேட்டுக்கிறீங்களா?
இல்ல கேட்டாலும் அவங்க வெளிப்படையா அதை சொல்லக்கூடிய இதுல இருப்பாங்களா மேம்?
அதாவது நீங்க கேட்டு பாருங்க, 10 பேரு கிட்ட யாரோ ஒருத்தர் 2 பேர் சொல்லுவாங்கம்மா. கண்டிப்பா உண்மையிலே பாதிச்சவங்க, மனசு வலி இருக்கிறவங்க, வலி வேதனை இருக்கிறவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன் அவங்க பயப்பட போறாங்க?
ஏன்னா அவங்களுக்கு அது மூலமா ஏதாவது மிரட்டல்கள் அந்த மாதிரி அச்சுறுத்தல்கள் வரலாம்.
எல்லாத்துக்குமே பயந்தாலாம் உலகத்துல வாழ்ந்துட முடியாதும்மா. என்ன மிரட்டல் வரட்டுமே, என்னதான் இருக்குது. ஒரு சில விஷயம் பயந்துதாம்மா ஆகணும். ஒரு சில விஷயம் நம்மளோட உரிமைகளை நம்ம குரல் கொடுத்து பேசிதான் ஆகணும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பின்னோக்கி போறோமோ அநேக அக்கிரமம் பண்றவங்க முன்னோக்கி வந்துதான் இருப்பாங்க. நீ எதிர்த்து நில்லுமா, நில்லு, என்ன ஆகுதோ பாத்துக்கலாம், நின்னு போராடி பாரு. நியாயம் இருக்கிறவங்க கண்டிப்பா முன் வந்து பேசுவாங்க, மன தைரியத்தோட உறுதியோட பேசுவாங்க. ஏன்னா அவங்க மேல எந்த தவறுமே கிடையாது, பேசுவாங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னாக்கா நிறைய பேர் எங்க டீம்லயே வெளிச்சத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் மீடியால வந்து நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் பேசுறேன்றாங்க. பட் நான் தான் யாரையுமே உட்கார வைக்காம நான் மட்டுமே பேசுறேன். இவங்கெல்லாம் பேசக்கூடிய காலம் வரும், இவங்க எல்லாருமே பேச வேண்டிய நேரங்கள் வரும். வரும்போது அன்னைக்கு இவங்களெல்லாம் பேச வைக்கலாம், அதுக்குண்டான நேரங்கள் வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வெயிட் பண்றோம். அதே போல இப்ப பாருங்க, இந்த ஒரு இதுக்கு கூட இந்த இப்ப நடக்கக்கூடிய அடுத்த மாசம் மே மாசத்தோடைய
இப்போ இந்த 2025க்கான அந்த கூவாகம் திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் தொடங்கிருச்சாம்.
ஏற்பாடுகள்லாம் தொடங்கி நல்லா அமோகமாவே போயிட்டு இருக்கு. பாருங்க, பத்திரிக்கை அடிச்சு 2025 மே மாசம் 5ஆம் தேதி கூவாகம் ஃபெஸ்டிவல் இவங்க வந்து நிகழ்ச்சி பண்றாங்க.
பத்திரிக்கை அடிக்கிற வரைக்கும் போயிருக்கு.
அதுக்கு உண்டான டொனேஷனுக்காக பத்திரிகை அடிச்சு இப்ப எல்லாருக்கிட்டையும் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், எம்எல்ஏக்கள், கட்சிக்காரங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே வந்து இது போயிட்டு இருக்கும். இதுல இருக்கிறவங்கள கூட நீங்க அத்தனை பேருமே பாருங்க, எல்லாருமே வந்து முக்கியமான புள்ளிகளா தான் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே இவங்களாம் பண வசூல் வேட்டையில திரிய போறவங்க, சரிங்களா? போயிட்டு இந்த பணத்தெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணணும் எல்லாருக்கிட்டையும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் கிட்ட கூட டொனேஷன் போய் கேட்பாங்க,
அரசாங்க தரப்புல இருந்தும் ஏதாவது நிதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
வாய்ப்புகள் இருக்கு. நிதி வந்து வருஷம் வருஷம் கொடுத்துருக்காங்க அரசாங்க தரப்புல இருந்து.
எவ்வளவு கொடுக்குறாங்க மேம்? எவ்வளவு
எவ்வளோ அமௌண்ட், ஒரு 3 லட்சம்னு நினைக்கிறேன். 3 லட்சமா அதுக்கு மேலேயான்றது தெரியல. நான் இது மூலியமா என்ன சொல்ல வரேன்னா, அரசாங்க தரப்புல நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் என்ன சொல்றேன்னா, சென்னையில மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு போயிட்டு இருக்கு. சென்னையில வந்து நாயக்கு சிஸ்டம் இருக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை கடந்த ஒரு ஆண்டுகளாக போயிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு முடிவு, ஒரு தீர்வு வரும் வரைக்கும் தமிழ்நாட்டோட அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு முடிவு வராத வரைக்கும் எந்த ஒரு நிதி உதவியை தயவு செய்து கொடுப்பதற்கு முன் யோசிக்கிறது கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். ஏன்னா நாங்க இது மூலியமா கோர்ட்ல கேஸ் இருக்கு, கோர்ட்ல கேஸ் நிலுவையில இருக்கும்போது நீங்க இந்த மாதிரியான நாயக்கு சிஸ்டமுக்கு பண உதவி செஞ்சால் அவங்களுக்கு வந்து ஊக்குவிச்சு ஊக்கம் கொடுக்குற மாதிரியான ஒரு உணர்வுகள் எங்களுக்கு. ஆகையால இந்த நாயக்கு சிஸ்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து வரும் வரைக்கும் நம்ம தமிழக அரசு வந்து இந்த நாயக்கு சிஸ்டம் பண்ணக்கூடிய எந்த ஒரு செயலுக்குமே வந்து நிதி உதவி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணாக்கா எங்க மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கும்ன்றதை நான் இரு கைகள் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
திருநங்கை சமூகத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநங்கை போய் நிதி கேட்கும் பொழுது அந்த அரசாங்க தரப்பினருக்கு வந்து அவங்க ஒரு நாயக்கு, உங்களுக்குள்ள இந்த ஜமாத் சிஸ்டம், தலைவிகள் சிஸ்டம்லாம் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதுல்ல மேம். அப்போ அவங்க எப்படி உங்க நாயக்குன்னு சொல்லிட்டு நிதி கொடுக்கறத தவிர்க்க முடியும் மேம்?
அதுதான், அதாவது நான் வந்து இந்த நாயக்கு சிஸ்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். அதுக்குண்டான போராட்டமும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதோட கேஸு கோர்ட்ல நிலவில இருக்கும்போது நம்ம தமிழக அரசாங்கம் இவங்க நாயக்கு தானா நாயக்கு இல்லையா என்ன ஏது எதுவுமே தெரியாம ஒருத்தருக்காக வந்து அதுக்கு நிதி ஒதுக்குவது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம். இன்னொன்னு வந்துட்டு சென்னையில பொறுத்த வரைக்கும் நான் பேசுறது அத்தனையுமே வந்து சென்னைக்காக தான். சென்னையில பொறுத்த வரைக்கும் நாயக்கு நாயக்கு சிஸ்டம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்க எல்லாருமே போராடிட்டு இருக்கோம். சென்னையில வந்து திருநங்கைகள் அனைவருமே வந்து ஒத்துமையா யாருமே இல்லை. இப்போ சென்னையோட சிஸ்டமே கலைஞ்சி எல்லாருமே செதறி போய் அங்கங்க ஒரு ஒரு கும்பல் கும்பலா நாங்க வந்து பிரிஞ்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இதுக்கு முன்னாடி இந்த நாயக்கு சிஸ்டம் என்னென்ன சொல்லி வெளி மாவட்டங்கள்லயோ சில அரசியல்வாதிகள் கிட்டயோ கவர்மெண்ட் கிட்டயோ தனியார் நிறுவனங்கள் கிட்டயோ என்னென்னலாம் சொல்லி பணங்கள் இப்போ வாங்கிட்டு இருந்தாங்களோ இப்பவும் திருப்பவும் அதே கதைகளை சொல்லி தான் பணம் வாங்க போறாங்க. பட் நாங்க எல்லாருமே பிரிஞ்சிருக்கிறோம். இந்த நாயக்க சிஸ்டம் வந்து சென்னையில இல்லை, எல்லாரும் பிரிஞ்சு திருநங்கை மக்கள் வந்து ஒதுங்கி இருக்கிறோம். ஸோ அதனால யாருமே வந்துட்டு இந்த டைம் வந்து சென்னையோட நாயக்க சிஸ்டமுக்கு பணம் கொடுக்கறத வந்து நல்ல தீர விசாரிச்சு செய்யறது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி திருநங்கைகள் வந்து நிதி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இவங்க இப்போ ஏதாவது ஒரு கூட்டமைப்போ ஏதோ ஒரு சங்கம், இப்ப திருநங்கைகளுக்கான நல வாரியம் அந்த மாதிரி இருந்தாதான் அரசாங்கமே நிதி ஒதுக்குவாங்க. அது மாதிரி எதன் அடிப்படையில எந்த பேர்ல இவங்க நிதி கேட்க போறாங்க மேம்?
அதாவதுமா இப்போ வந்துட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, நான் மறுபடியும் கூட திரும்பவும் கூட நான் அந்த ஸ்டில்ல வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்க. இது மேல தலைப்புல என்ன போட்டிருக்கு?
தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பு மற்றும் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் கூவாகம் திருவிழா.
திருவிழா. இந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்பு எப்பமா வந்துச்சு சொல்லுங்க? இதே மீடியால நான் இதே சேனல்ஸ்ல பேசியிருக்கேன், மற்ற நிறைய சேனல்ஸ்ல பேசியிருக்கேன், ஏமா சேப்பாக்கம்ல பிரஸ் மீட்லயே பேசியிருக்கிறேன். இந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்புன்றது மந்த்ராக்காக உருவாக்கப்பட்டது. இந்த 21 மாப்பியா கூட்டங்களும் வந்துட்டு போய் ஒளிவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு தொடங்கி ஜஸ்ட் ஒரு 6 மாசம் தான் ஆகுது. 6ல இருந்து இப்போ ஒரு 8 மாசம் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. 8 மாசம் இந்த இதுல இந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்பு செதிரி போயிருக்கக்கூடிய இந்த திருநங்கை மக்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கை தரம் மாறுவதற்கு இவங்க என்னென்ன எஃபெக்ட் எடுத்திருப்பாங்க, என்னென்ன முயற்சி பண்ணியிருப்பாங்க. இந்த 8 மாசத்துல இந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்புல இருந்து எத்தனை பேரு வாழ்க்கையோட நல்பாதையை தொடர்ந்து போயிருப்பாங்க சொல்லுங்க. இது வந்து நான் கேட்ட ஒரு விஷயம். உங்களோட 21 நாயக்கங்களும் வந்து கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்டவங்களா, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா? நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு உரைச்சி இவங்க ஒரு தேசிய திருநங்கை கூட்டமைப்பு சங்கம்னு உருவாக்கி அதுக்குள்ள இந்த 21 பேருமே தலைவர், பொருளாளர், செயலாளர்னு இவங்களுக்குள்ளவே போட்டுக்கின்னு இவங்க செய்யக்கூடிய தவறுகள்ல இருந்து தப்பிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்பு. அந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்பு மேல கோர்ட்ல நாங்க கேஸ் வச்சிருக்கோம். கோர்ட்ல கேஸ் இருக்கு. இன்னும் அதுக்கு டேட் அலௌன்ஸ் பண்ணல, டேட் வரணும், அதுல கேஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு கேஸும் இந்த 21 பேர்கிட்ட இருந்து எனக்கு போயிட்டு இருக்கு. கேஸ் வந்து கோர்ட்ல நிலவையில இருக்க இந்த நேரத்துல இவங்களுக்காக கவர்மெண்ட் வந்து எப்படி நிதி ஒதுக்கி தரலாம், தருவாங்க? உங்களுக்கு புரியுதுங்களா? இவங்க ஜஸ்ட் இந்த 6-8 மாசத்துக்கு உருவானக்கூடிய இந்த தேசிய திருநங்கை கூட்டமைப்புக்கு கவர்மெண்ட் ஒரு நிதி கொடுக்குதுன்னா அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நாங்க வெளிச்சம் அறக்கட்டளைன்னு நாங்க வந்து உருவாக்கி இருக்கோம். எங்களோட வெளிச்சம் அறக்கட்டளையில குறைஞ்சது இப்போ ஒரு 120 பேருக்கு மேல ஜமாத்து அந்த நாயக்கு சிஸ்டம் தப்பிச்சு வந்து எங்களால அவங்களோட வாழ்க்கை தரம் மாறி இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு 50 பேருக்காக நாங்க மாத்தி கொடுத்துருக்குறோம், நல்லா இருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு ஒரு நிதி கொடுக்கலாமே கவர்மெண்ட். நாங்களும் விழுப்புரம் கூவாக்கத்துல போய் நாங்களும் ஸ்டேஜ் போட்டு நாங்களும் ஒரு ப்ரோக்ராம் பண்றோம். அவங்களுக்கு கொடுக்குற அதே கவர்மெண்ட் எங்களுக்கும் கொடுக்க சொல்லுங்க.
இப்ப உங்களுக்கு நிதி தரல அப்படின்றதுதான் உங்களோட கேள்வியான்ற ஒரு குழப்பம் வருதுல்ல மேம் மக்களுக்கு.
எங்களுக்கு நிதி வேணும்னு நாங்க போய் நிக்கலமா. எங்களுக்கு வந்து நாங்க பேஷன் ஷோ பண்ண போறோம். எங்க வாழ்க்கையில 3 வேளை சாப்பாட்டுக்கே திருநங்கைகள் எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க சரிங்களா? எவ்வளவு பேர் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம தான் ரோட்ல போய் கடை கடையா கடை அடிச்சுட்டு இருக்கிறோம் சரியா? நைட்ல போய் பாலியல் தொழில் எவ்வளவு பேர் நிக்கிறோம். அதுக்கெல்லாம் செலவு பண்ணுங்க. அதெல்லாம் முன் வச்சு கவர்மெண்ட் கிட்ட இருந்து 10 ரூபாய் கேளுங்க. நீங்க நடத்தக்கூடிய பேஷன் ஷோக்கும் நீங்க விதவிதமா நகையை போட்டுக்கணும், மேக்கப் பண்ணீங்கன்னு விதவிதமா போய் நின்று வரக்கூடிய ஆக்டர்ஸ்ங்களை போய் வரவேற்கிறதுக்கு அதுக்கு போய் கவர்மெண்ட்ல நிதி கேட்பீங்க. கவர்மெண்ட் உங்களுக்கு நிதி கொடுக்குமா? நான் வந்து இந்த விஷயத்துல நான் இதை வந்து ரொம்ப கடுமையா வந்து நான் இதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். ஏனால் இவங்க இதுக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அந்த சூழ்நிலை வந்து நிக்குமா நிக்காதா, இந்த நாய்க்கு சிஸ்டம் சென்னையில இருக்குமா இருக்காதா, இதுக்கு எதுக்குமே ஒரு முடிவு சொல்லாம இந்த பிரச்சனை கோர்ட்ல கேஸ்ல நிலவே இருக்கும்போது இவங்க வந்து இதுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா நாங்க மிகப்பெரிய பிரச்சனையை வந்து இனி வரும் காலத்துல நாங்க தொடங்க வேண்டியது இருக்கும். இவங்க போட்டிருக்காங்களே, என்னது தேசிய திருநங்கை கூட்டமைப்பு மற்றும் தனியார் நிறுவனம் இணைந்து நடத்தும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அது இல்லாம போயிட்டு ஒரு ஒரு அரசியல்வாதிகிட்டயோ ஒரு ஒரு கட்சிக்காரங்கிட்டயோ கவர்மெண்ட் கிட்டயோ போய் நிதி, இவங்களுக்கு எதுக்குமா நிதி? இவங்க கிட்ட இல்லாத பணமா? ஒவ்வொருத்தருக்கும் வந்து போட்டுனுக்கிற நகையை பார்த்திருப்பீங்க, எவ்வளவு சேனல்ஸ் எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க அவங்க நகைகளும் இவங்க பணத்திலே பெறலக்கூடியவங்க, பணத்திலே நடக்கக்கூடியவங்க, பணம் மழை பொழியுது. இவங்களுக்கு எதுக்கு நிதி? இவங்க சொந்த பணத்திலே 21 பேருமே ஆளுக்கு ஒரு 50,000 50,000 போட்டு பண்ணுங்களேன். யாருக்கிட்டையும் போய் ஒரு ரூபாய் கேட்காம உங்க சொந்த பணத்திலே பண்ணி காட்டுங்களேன். பண்ண முடியாதா? ஒரு ஃபேஷன் ஷோ தானம்மா, ஒரு ஸ்டேஜ் ஏறி இறங்க போறாங்க, அவ்வளவுதான். First prize, second prize, third prize பண்ணுங்களேன்.
இப்படியெல்லாம் நிதி வாங்கினாதானே மேம் பணம் மழை பொழிய முடியும்.
அந்த பணமழை பொழிவதுக்கு இந்த ஒரு நாடகம். உங்களுக்கு முதலாவது நிதி, இந்த 21 பேருக்கு நிதி தேவையே கிடையாது. நீங்க கொடுக்கலாம் அடுத்தவங்களுக்கு நிதி, அந்த மாதிரியான நிதியில தான் நீங்க இருக்கிறீங்க, சரியா? பணம் பாருங்க, பணத்திலேயே நடப்பாங்க, பணத்திலேயே உட்காருவாங்க, பணமழை கொட்டும், பண மாலை, பண கிரீடம் எல்லாமே எல்லா மக்களுக்குமே தெரியும். YouTamil நேயர்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். அப்படியா கொண்ட செல்வாக்கா இருக்கக்கூடிய நீங்க எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட போய் நிதி கேக்குறீங்க? உங்களுக்கு ஏன் நிதி? நம்ம கழுத்துல உங்க காதுல எல்லாம் பார்த்தா கிராம் கணக்குல நகை பார்க்க கூட கஷ்டமா இருக்கு. சாரிம்மா கோச்சுக்காத, நான் தப்பா சொல்லல. கிராம் கணக்குல நகை பார்க்க கூட தப்பு தெரியல. இவங்க மேல கிலோ கணக்குல பார்க்கலாம். ஏன் கவர்மெண்ட் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? கவர்மெண்ட்ல போயிட்டு நிதி கேட்டு ஒரு லெட்டர் கொடுக்கும்போது கவர்மெண்ட் மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்து கேட்க கூடாத கேள்வி? சென்னையில நாயக்கு சிஸ்டம் இருக்கணுமா இருக்க கூடாதான்னு சொல்லி என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாம என் உயிரையே பணைய வச்சு நான் சில விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரக்கூடிய இந்த நேரத்துல கவர்மெண்ட் மிஸ் கூவாக்கத்துக்காக நிதி ஒதுக்குனா நான் இதுக்கு பெரிய கண்டனம் தெரிவிப்பேன். இது வந்து கரெக்டான ஒரு இதுன்னு கூட சொல்ல முடியல. கரெக்டான ஒரு வழிமுறை இவங்களுக்காக வந்து நிதி கொடுக்கறது. எதுக்காக நம்ம நிதி கொடுக்குறோன்றத கவர்மெண்ட்டை கொஞ்சம் யோசிக்கணும். எதுக்காக நிதி கொடுக்குறோம்? ஒரு கல்விக்கு கொடுங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, சுய தொழிலுக்கு கொடுங்க, ஒருத்தரோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு கொடுங்க. இவங்க போய் நகை நட்டை போட்டு இவங்க டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு வர்றதுக்கு கவர்மெண்ட் நிதி கொடுக்குமா? இதுதான் என்னோட கேள்வி. இது வந்து தமிழக அரசோட பார்வைக்கு போகணும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அனைத்து நேயர்களுமே எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சியை வந்து ஷேர் பண்ணுங்க.
எல்லாருமே இதை பார்க்கட்டும். இது நம்ம தமிழக முதல்வரோட பார்வைக்கும் இந்த நிகழ்ச்சி போகணும். போயிட்டு அவங்களுக்கான நிதியை ஒதுக்குவதற்கு கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுத்தால் நல்லா இருக்கும்.
இப்போ தமிழக முதல்வருக்கே நீங்க இப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. இப்போ புதுசா கட்சி தொடங்கி இருக்க நடிகர் விஜய் அவர்கள், அவருடைய அந்த தமிழக வெற்றி கழக கட்சியில பாத்தீங்கன்னா அவர் திருநங்கையர் அணி அப்படின்னு ஒரு அணியை உருவாக்கி இருக்காரு. அந்த அணியில பல திருநங்கைகள் வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருக்காரு. அந்த கட்சிக்கு இந்த தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்போட ஆதரவு ஏதாவது தெரிவிச்சிருக்காங்களா மேம்?
அதாவதுமா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. மகிழ்ச்சியான விஷயம்தான், சந்தோஷமான விஷயம்தான். அதை பற்றி நாங்கள் பேசுவதுக்கு, கட்சி விஷயத்தை நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் நான் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு நல்ல பேரும் புகழுமா வந்தவர், நல்ல ஒரு ஸ்டாரா இருக்கக்கூடியவர். இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சியில வந்து திருநங்கைகளை சில பதவிகள் கொடுத்து, சில போஸ்டிங் கொடுத்து அமர்த்துவதற்கு கொஞ்சம் அவர் யோசிச்சாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா திருநங்கைகளை வந்து நடிகர் விஜயோட கட்சியில சேர்க்கிறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நம்ம மக்கள் எல்லாருமே வந்து ஒரு கட்சியில போறாங்க, ஒரு நல்ல பதவியில இருக்கிறாங்க கொள்றாங்கன்ற போது அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். பட் ஆனால் நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, திருநங்கைகளை நீங்க ஒரு போஸ்டிங் கொடுத்து உங்க கட்சியில ஒரு உறுப்பினரா சேர்க்கும் போது அவங்களுடைய பின்புலத்தை பாருங்க. பின்புலத்தை பார்த்து அவங்க மேல ஏதாவது வழக்குகள் இருக்கா, குற்ற செயல்கள் இருக்கா, அவங்க நல்லவங்களா, கரெக்டானவங்க தான். திருநங்கை மக்களை வந்து உங்களோட கட்சியில வந்து நீங்க உறுப்பினராவோ ஒரு சில பதவிகள் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம், வரவேற்கக்கூடிய விஷயம்தான். பட் ஆனா நீங்க சேர்க்கக்கூடிய திருநங்கைகள்ல நிறைய திருநங்கைகள் நல்லவங்க இருக்காங்க, படிச்சவங்க இருக்காங்க, சமுதாயத்துக்காக போராடக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மக்களை தேர்ந்தெடுத்து உங்களோட கட்சியில சேர்த்தா இன்னும் உங்க கட்சிக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். இப்போ வரைக்கும் நீங்க சேர்த்திருக்கிறவங்க இல்லை இனிமேல் சேர்க்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒவ்வொருவோட திருநங்கைகளுடைய பின்புலத்தை வந்து நீங்க ஆராய்ந்து பார்த்து அவங்க மேல ஏதாவது ஒரு குற்ற செயல்கள் இருக்கா, ஒரு தவறான இதுல இருக்காங்களா, அவங்களாம் இந்த நாயக்கு சிஸ்டம், சென்னையோட நாயக் சிஸ்டம்ல இருக்காங்களா, எதுக்காக சென்னையோட நாயக் சிஸ்டம்ல இருக்காங்களான்னு கேட்குறேன்னா, அதுல இருக்கவங்க அத்தனை பேருமே நிறைய குற்ற செயல்கள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்காக நான் அதை வந்து இதுல யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நீங்க பார்த்து ஒவ்வொருத்தருடைய பின்புலத்தை நீங்க ஆராய்ந்து நீங்க உங்க கட்சியில சேர்த்தீங்கன்னா உங்க கட்சி இன்னும் மேல மேல வரும். எல்லாருக்குமே வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் நல்ல ஒரு கட்சியாகவும் இது இருக்கும்னு நான் சொல்றேன்.
தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வச்சு, நடிகர் விஜய் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை வச்சு, இளம் திருநங்கைகளோட எதிர்காலம் செழிக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றிம்மா.